வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வகையான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசியான Mappillai Samba அரிசி வச்சு குழிப்பணியாரம், ரெண்டாவது கம்பு வச்சு அடை. இது ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் Mappillai Samba அரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுந்து, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நார்மலாக எப்பயும் நம்ம பணியாரத்துக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டி எடுத்துகிட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு கெட்டி ஆட்டி நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆர்கானிக் சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் வடிகட்டலை. நீங்கள் வந்து வெல்லமோ மண்டை வெல்லம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தட்டி இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றையில கவனமாக ஊற்றணும், இல்லைன்னா பணியாரம் வந்து ஊற்றுறதுக்கு வராது, ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா. இப்போ நான் வந்து இதை அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காயும் சுக்கும் தட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நெய்யில் வதக்கிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே தான் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே போல் பணியாரத்துக்கு மாவு ஆட்டும் போது ரொம்ப வலு வலு வலுன்னு ஆட்டக்கூடாது மாவு. அதே மாதிரி நம்ம நார்மலாக இட்லிக்கு எப்படி ஆட்டுவோம், தனியாக நம்ம வந்து உளுந்து பொங்க விட்டு ஆட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நேரம் வந்து மாவு வந்து ஓட விடக்கூடாது. நைஸாக அரைப்பட்டோடனே நம்ம எடுத்துடணும். பணியாரத்துக்கு வந்து ரொம்ப ஆட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல். இப்போ பணியாரங்கள் நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையும் நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். இனிப்புங்கிறதுனால நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு குழிப்பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Mappillai Samba kulipaniyaram எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி இனிப்பு தான் செஞ்சுருக்கேன். மாவு வந்து கொஞ்சமாக போட்டதுனால இனிப்பு தான் செஞ்சுருக்கேன். இதிலே காரம் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். நார்மலாக வெறும் அரிசியை வச்சு நம்ம குழிப்பணியாரம் செய்யாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். மிக்சியிலே கூட நம்ம அரைச்சிடலாம். ரொம்ப கிரைண்டரில் இதுக்குன்னு தனியாக கிரைண்டரில் போடணும்னு அவசியம் இல்லை.
ஈவினிங் டைம் பிள்ளைகளுக்கு வந்து இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இது மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்தாச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனதை எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மாவு வந்து ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாது. நைஸாக ஆட்டினீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து களி மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அருமையான ரெசிபி. பாரம்பரிய அரிசியில் அருமையான குழிப்பணியாரம் செஞ்சாச்சு. ஈவினிங் டைமாக பசங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக மிக்சியிலே வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். காரம் பிடிக்கும்னா நீங்கள் காரமும் இதில் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் காரம் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ நார்மலாக எப்பயும் போல் வெறும் இட்லி அரிசியில் வந்து நம்ம குழிப்பணியாரம் செய்யாமல் இது மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாவு பேட்டர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப புளிச்சு போகும், ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த இட்லியோ தோசையோ எதாக இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த கம்பு மசாலா அடை பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் புழுங்கலரிசி, அதே அளவு ஒரு டம்ளருக்கு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் பாசிப்பயிறு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா கம்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறுறதுக்கு நேரம் ஆகும். இப்போ இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அந்த இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சிக்கலாம், அரைப்படாது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு பூண்டு சேர்த்துக்கலாம், சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கலாம், வெங்காயம் வந்து ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு வேளைக்கு பண்ணுறதுனால எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறேன். இது வந்து மிச்சம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெங்காயம்லாம் பொடியாக நறுக்கிக்கோங்க. எனக்கு வந்து பொடியாக நறுக்கினா பசங்க சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால நான் எப்பயுமே இதை வந்து மிக்சியிலே போட்டு அரைச்சிருவேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்பயும் போல் இந்த பல்லு பல்லாக நறுக்கி போடுற மாதிரி பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க, கொத்தமல்லி பொடியாக நறுக்கிக்கோங்க, தேங்காவையும் நல்லா பல்லு பல்லாக நறுக்கிட்டு வதக்கிட்டு கூட நீங்கள் அரைச்ச மாவோட சேர்ந்து அடையாக ஊற்றிக்கலாம். நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைக்கும் போது தோசை மாதிரியே நம்ம வந்து ஊற்ற முடியும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டதை அரைச்சாச்சு. ரொம்ப அப்படியே நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு நம்ம நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி ரவை மாதிரி இருந்துச்சுன்னா தான் அடை வந்து நல்லாயிருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக போட்டதும் அரைச்சாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேணாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் புளிப்பு ஏறட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மணி ஆறரை, ஒரு ஏழரை எட்டு மணிக்கு ஊற்றுற வரைக்கும் அது வெளியில் இருந்துச்சுன்னா போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே ஊற்றி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே புளிக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இது சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு இதை வந்து தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் மீடியம் சைஸாக ஒரு அஞ்சு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயிலே அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கினதும் நல்லா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. தண்ணியாக வேணாலும் தண்ணியாக வச்சுக்கலாம், கெட்டியாக வேணாலும் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ மாவு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, அரைக்கையிலே உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இப்போ சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. தோசையாக ஊற்றிக்கலாம். கெட்டியாக ஊற்றுறத விட இந்த மாதிரி மெல்லிசாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்ற சாதாரண அரிசியை விட பல மடங்கு இரும்பு சத்து வந்து கம்பில் இருக்குது. ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி அடையாக எடுத்துக்கிறது வந்து டயபெட்டிக், அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பருப்புகளை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக ஏறாது, நார்மலாகவே இருக்கும்.
இப்போ அவ்வளோதான், நமக்கு அருமையான கம்பு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ இன்னொரு தோசையும் ஊற்றிருக்கேன், வேகட்டும். இப்போ நமக்கு ரெண்டாவது அடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான கம்பு அடையும் சிம்பிளான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள், ஆரோக்கியமான ரெசிபி. எப்பயும் போல் வெறும் இட்லி தோசையை டெய்லி பண்ணாமல் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இது மாதிரி கம்பு அடை தோசை பண்ணலாம். ஏற்கனவே சிறுதானியங்களை வச்சு நிறைய அடை தோசை போட்டிருக்கேன். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.